ஆடி தள்ளுபடி, நாய் குதிரை வாங்கினால் குட்டி இலவசம். அடேங்கப்பா, செம ஆஃபரா இருக்குதுப்பா. நாய் குட்டி வாங்கினால் தாய் குதிரை வாங்கினால் குட்டி இலவசம், குட்டி குதிரை வாங்கினால் தாய் இலவசம். இது செமையா இருக்குது ஆஃபரு. யாருக்கு தெரியும்? வீடியோ எடுத்துக்கலாமா? பேசுறீங்களா? வீடியோ எடுத்துக்க, பேசுறதெல்லாம் இல்ல. என்ன ரேட்னா வருது இது? குட்டி என்ன கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா? இல்ல இந்த ஆஃபர் மட்டும் இங்க மட்டும் தானா?
இங்க மட்டும்தான்,
அந்தியூர்ல மட்டும்தான் இந்த ஆஃபர். சரி, okay.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள வந்தோம்னா விதவிதமா கலர் கலரா சாட்டைகள் வச்சிருக்காங்க, கயிறு வச்சிருக்காங்க. ஃபுல்லா அப்படியே மூங்கில் கம்பு எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படியே டீட்டெயில் கேட்டு போயிடலாம். மூங்கில் கம்பு, சாட்டை குச்சி. இந்த சாட்டையில என்ன ரேட்டுக்கு வரும்? சாட்டை? ஆமா, என்ன ரேட்ல இருந்து வருங்க? கடைக்காரர் அவரா? அவர் பிஸியா பேசிட்டு இருப்பாரு. சரி, ஓகே. சரி, அப்படியே போயிட்டு வரோம். நிறைய சாட்டை கம்பு கலர் கலர் கயிறு எல்லாமே வச்சிருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். மும்முரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, தொந்தரவு ஒண்ணு வேண்டாம். அப்படியே இங்க கயிறு கடை. கலர் கலரா கயிறு இருக்கு. என்ன ரேட்டுக்கா வருது?
எதுண்ணா? அது 450ண்ணா.
இது என்ன கட்டில் கயிறுங்களா?
ஆ, கட்டுக்கு வரும்.
கட்டில் கயிறு 450 ரூபா. அப்படியே ஒரு செட்டு ஒரு கட்டிலுக்கு ஆகுங்களா?
ஆ, அப்படியே ஒரு செட்டு.
அப்படியே ஒரு செட்டு வந்து ஒரு கட்டிலுக்கு ஆகுங்கிறாங்க.
ஆ, விலைய வேணா சொல்றேன், அப்படியே விலைய வேணா எடுத்துக்கோங்க.
ஒரு செட்டு வந்து 450 ரூபா. அப்படியே மைக்கை மட்டும் பிடிங்க. அப்ப இல்ல இல்ல, அதெல்லாம் வராது.
அதுக்கப்புறம் மிஸ்டேக் வந்துடாத.
இந்த கவரெல்லாம் என்ன ரேட்டுக்கு வருது?
250, 120, 120.
120. சரிங்க.
அந்த தள்ள 250, அது 200, சோடி 60.
அந்த மோ கவர் வச்சிருக்கிறீங்களா? அது ஜோடி 60 ரூபா.
அது சோடி 60. ஆ,
சரி சரிங்க. இந்த பெரிய கவர் எல்லாங்க
எதுனா இதா? இது கிலோ கிலோ 150 ரூபா. நான் கிலோ ஆ, இது 4.5 கிலோ 3.5 கிலோ வரும்.
கிலோ கணக்கு. எத்தனை கிலோ வருங்க அந்த இது? 4.5 கிலோ 3.5 கிலோ வரும். சரிங்க. இதெல்லாம்க்கா?
அது தள்ள 120, அது சோடி 60, அது மோர்ச்சிட்டு அது சோடி 60.
ஜோடி 60.
எல்லாம் நாடக ரேட்டை தான் தாண்டி.
இதே தான் அதே. சரி, இந்த சலங்கை என்ன ரேட் வருங்க?
அந்த சலங்கை 500 ரூபா வரும் சோடி.
ஜோடி 500 ரூபா.
ஆ.
சரி, ஓகே. அவ்வளோதான். இது ஓரளவுக்கு 10 மதிப்புல கயிறோட டீட்டெயில் கேட்டுட்டோம். அப்படியே இதுல வந்தோம்னா சாட்டை குச்சி. சாட்டை குச்சி ஃபுல்லா இறங்கிருக்காங்கப்பா. கலர் கலர் கலரா.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
குருவருடையர். குருவருடையர்.
எத்தனை வருஷமா இங்க சந்தைக்கு வந்துருக்கீங்க?
இது 40 வருஷமா.
40 வருஷமா.
40 வருஷம்.
சாட்டை குச்சி எல்லாம் என்ன ரேட் வருங்க?
50.
50 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா?
100 ரூபா வரைக்கும்.
சரி, இது குஞ்சு வச்ச சாட்டை என்ன ரேட் வருங்க?
இது 50 ரூபாங்க.
50 ரூபா.
ஆ,
இதெல்லாம் நார்மல் சாட்டை இல்லைங்க?
அது 50 தாங்க.
எல்லாமே 50 ரூபா தான்.
ஆமாங்க.
இதுல ரேட் அதிகமா குவாலிட்டியா இருக்கிற மாதிரி சாட்டை வச்சிருக்கீங்களா?
ஆ, 100 ரூபா சேட்டை இருக்குங்க.
அது எங்க இருக்குங்க?
அது அந்த பக்கம் இருக்கு.
எதுங்க?
உள்ள அது.
அதுங்களா?
ஆமாம்.
நான் அங்க இங்க ஓரத்துல தொங்குறது, அங்க இருக்கிறது.
ஆ ஆ ஆ
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா.
ஆ சரி.
இந்த வருஷத்துல வந்து சாட்டைகள் வந்துமே யூடியூப் சேனல் Tamil Singam 50 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 50 ரூபாயில இருந்து 100 ரூபாய் ரேஞ்சுக்கு இருக்குன்ட்டு. சாட்டை எல்லாமே விதவிதமா இருக்கும். மெயின் வந்து இங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு சாட்டை கம்பு இதெல்லாமே வாங்கிட்டு போவாங்க. மூங்கில் குச்சி நிறைய வச்சிருக்காங்க. மூங்கில் குச்சிலேயே பாத்தீங்கன்னா நல்ல வேலைப்பாடு டிசைன் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே டிசைன்ஸு. இந்த மாதிரி டிசைன் போட்ட மூங்கில் குச்சிகளும் நிறைய இருக்கு. ஆமாங்க, அவங்களே சொந்தமா தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பின்னிட்டு இருக்காரு சாப்பிட்டாங்க. ஐயா சாப்பிட்டு பின்னி முடிச்சுட்டாரு. சரி ஓகே, அடுத்து நம்ம போறோம். அப்படியே உள்ள வந்தோம்னா குதிரை சந்தைக்குள்ள வந்துட்டோம். குட்டி குதிரையில இருந்து பெரிய சைஸ் இருக்கிற குதிரை அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஷோவா ஒண்ணு வச்சிருக்காங்கப்பா. ஆதியூர் குருநாத திருவிழா ஆடி தள்ளுபடி, நாய் குதிரை வாங்கினால் குட்டி இலவசம். அடே அப்பா, செம ஆஃபரா இருக்குதுப்பா. நாய் குட்டி வாங்கினால் தாய் குதிரை வாங்கினால் குட்டி இலவசம், குட்டி குதிரை வாங்கினால் தாய் இலவசம். இது செமையா இருக்குது ஆஃபரு. யாருன்னு தெரியல. இங்க பாருங்க, செமையான ஆஃபர் போட்டிருக்காங்க அந்தியூர் குருநாதசாமி கோயில்ல. அப்ளாக்ல சேர்ற தாய் குதிரைன்னு நினைக்கிறேன். சேர்ல நல்லா ஹைட் வெயிட்டுமா போட்டு வச்சிருக்காங்கப்பா. யாருங்க வேணாம். நல்லா அப்ளாக்ல சேர்ற குதிரை குட்டியோட படுத்திருக்க மாட்டிருக்கு. உங்களுதான் செட்டு.
ஆமா.
வீடியோ எடுத்துக்கலாமா? பேசுறீங்களா?
இல்லை, எடுத்து வீடியோ.
வீடியோ எடுத்துக்க, பேசுறதெல்லாம் இல்லை.
இல்லை, பெருப்பா.
என்ன ரேட்னா வருது இது?
இது 7 லட்சம்.
7 லட்சம் ரூபா. குட்டி என்ன குண்டா இல்ல இதா?
என்ன?
குட்டி குண்டா இல்ல அது பெண் குட்டியா?
அது பெண்.
அது பெண் குட்டி. அப்ளாக்ல சேர்றது மார்வாரா?
ஆ, மாறும்.
மார்வார் பிரீடை சேர்ந்தது, அப்ளாக்ல சேர்றது. பிளஸ் குட்டி வந்து ஃபுல் கலரு செம்மியில சேர்றதா? அது என்ன நேரத்துல வரும்?
அது பிளாக்.
பிளாக், ஃபுல் பிளாக்கா? ஃபுல் பிளாக்ல அது பெண் குட்டி, கலர் ஏறிக்கும்.
அது வளர வளர கலர். கலர்.
குதிரை உதைக்காதுல்ல அந்த குழம்புல. இந்த குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
இது 8 மாதம்.
8 மாச குட்டி. ஓ, நல்லா ஜம்முன்னு இருக்கு ரெண்டுமே. எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
என்ன உலோடம்.
உள்ளடம், உலகடம்.
உலோடம்.
சரி, இந்த மாதிரி இது ஒரு பேர் தான் இருக்கா இல்ல வேற இருக்கா?
இல்லை, இது இருக்கு.
இது ஒண்ணு மட்டும்தான் இருக்கு. அதாவது தாய் குதிரை வாங்கினா குட்டி குதிரை இலவசம். 7 லட்சம் ரூபாய்ங்களா?
இருக்கு.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டி வேணா கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா இல்ல இந்த ஆஃபர் மட்டும் இங்க மட்டும் தானா?
எங்க இருக்கு? இங்க மட்டும்தான்.
அந்தியூர்ல மட்டும்தான் இந்த ஆஃபர்.
ஆமா.
சரி, ஓகே.